அனைவருக்கும் வணக்கம். உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்பாக இந்தியாவே மிரளக்கூடிய அளவுக்கு மிக பெரும் ஒரு நிகழ்ச்சியை நடத்திய காட்டியது வக்பு வாரியம். 5 கிராமமும் 30-40 ஆண்டுகளாக இருந்த பழமையான கோயிலும் இது வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது என்று சொல்லி மிகப்பெரிய இந்தியாவே மிரள வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருந்தது. அதிலே மத்திய அரசு தலையிட்டு அந்த நிலங்களை உரியவர்களுக்கு கண்டிப்பாக பகிர்ந்து கொடுப்போம் என்று மத்திய அரசு சொன்னதை அடுத்து அந்த நிகழ்வானது அமைதியானது. அதை தொடர்ந்து ஈரோடு மாவட்டம் பக்கம் ஈரோடு அருகே உள்ள கோபி அருகே உள்ள சவுண்டன்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட எஸ் கணபதிபாளையம் என்கின்ற கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான நெடுஞ்சாலைக்கு சொந்தமானவும் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடத்தில் வந்து தர்கா என்ற பேரில் அதில் முக்கியமான தீவிரவாதிகள்லாம் அங்கு வந்து தங்கக்கூட சூழ்நிலை இருப்பதாக அங்கு உள்ள அந்த கணபதி பாளையத்துடைய கிராமத்துடைய மக்கள் அனைவருமே வேதனைப்படுறாங்க. அந்த கணபதி பாளையத்தில் வந்து இஸ்லாமியர் என்கின்ற யாருமே கிடையாது, ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார். அப்போ வந்து அந்த பகுதியில் வந்து தர்கா கட்டுவதற்கு காரணம் யார்? இந்த தர்கா மூலியமாக அந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து கணபதி பாளையமாக இருக்கட்டும் அல்லது சவுண்டம்புதூர் அந்த ஏரியா முழுக்கவே வந்து நாளைக்கு இந்த இடம் வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது என்று கண்டிப்பாக சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகவே தமிழக அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, உடனடியாக இந்த சவுண்டன்புதூர் பகுதியில் இருக்கின்ற கணபதி பாளையத்தில் இருக்கின்ற அந்த தர்காவை உடனடியாக அகற்றப்பட வேண்டும். இந்த இந்து அதிரடிப்படையுடைய தலைவர் நம்ம நண்பர் ராஜகுரு அவர்கள் நிறைய ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கார். அவருக்கு கொலை மிரட்டல்லாம் நிறைய வந்திருக்கு. அவருக்கு உரிய பாதுகாப்பு வந்து காவல்துறை வழங்கணும். இல்லைன்னு கேட்டிங்கன்னா அவருடைய உயிர் இந்த நாட்டுக்காக, இந்த இந்து சமுதாயத்துக்காக அவர் பாடுபட்டுக்கிட்டு இருக்கார். அவருக்காக வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அது இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த தர்காவை உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அந்த ஒரு போர்டு வச்சாங்களாமா.
அந்த போர்டில் வந்து ஒரே ஒருத்தர், அந்த பகுதியை சேர்ந்த ஒருத்தர் தான் இருக்கார். அந்த மாவட்டத்தை சேர்ந்த யாருமே இல்லை, அந்த மாவட்டத்திலே யாருமே கிடையாது. அப்போனா அவங்கள யார்? உளவுத்துறை கண்காணிக்கப்பட வேண்டும். இந்த பகுதியை நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் பின்னாடி மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாதாரண நெடுஞ்சாலைத்துறையில் வந்து நம்ம இந்து கோயில்கள் இருந்தாலும் சரி, இல்லை ஆக்கிரமிப்பு செய்கின்ற வீடுகளாக இருந்தாலும் சரி, உடனடியாக அகற்றப்படுகிறது இல்லை. அப்போ இஸ்லாமியருக்கு ஒரு சட்டம், இந்துக்களுக்கு ஒரு சட்டமா? இதை உடனடியாக அகற்றப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஹிந்து அமைப்புகள்லாம் ஒன்று கூடி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு, அந்த தர்காவை உடனடியாக அகற்றப்பட வேண்டும். தீவிரவாதிகள் இருக்கின்றார்கள் என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அந்த இடத்தை வந்து அகற்றிவிட்டு அந்த இந்து அதிரடிப்படையுடைய தலைவர் ராஜகுரு அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக நன்றி கலந்த வணக்கங்களை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.